பிரண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel Geetha Anbu. இன்னைக்கு என்னோட வீடியோவில் என்னன்னா, நைன்டிஸ் அதாவது தொண்ணூறு காலகட்டத்தில் இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப ஃபேவரட்டுங்க. கடையிலலாம் இப்போ இருக்கிற மாதிரிலாம் போய் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துருவாங்க. எங்கள் அம்மா இதை செஞ்சு கொடுத்தாங்க. அப்போ வந்து ஆறுக்கல்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதில் அரிசி வறுத்து அரைச்சி போட்டு செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நான் மிக்சி சாரில் அரைச்சி செஞ்சு கொடுக்குறேன். என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். Have a nice day. தோ செஞ்சிட்டேன் பாரு. இது எப்படி செஞ்சுன்னு ஒரு வீடியோ பண்ணலாமா?
பொரிமாவு உருண்டைக்கு ஃபஸ்ட்டு ரேஷன் அரிசி எப்படி பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே வறுத்து வச்சுட்டேன். பொரிமாவு உருண்டைக்கு அவ்வளோ செலவு கிடையாது. வீட்டில் நல்ல அரிசி இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா ரேஷன் அரிசி இருந்தாலும் ஓகே. அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், சர்க்கரை, தேங்காய் துருவல் இது இருந்தால் போதும். பாருங்கள், பொன்னிறமாக நான் வறுத்து வச்சுருக்கேன்.
ரேஷன் அரிசியை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. வறுத்துக்கிட்டு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். ரொம்ப அரிசியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாக மாவு மாதிரி இருக்கக்கூடாது. ரவை பதம் தெரியுங்களா, அந்த பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கணும்.
இப்போ நான் வாணலியில் அடுப்பில் வச்சு இதில் மூணு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நான் ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க. வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பாஞ்சு ஏலக்காய் எடுத்து இப்படி நுணுக்கி வச்சுக்கோங்க. இது போட்டால் நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். இப்போ நாம் அந்த கொதிக்கிற தண்ணியில் இதை கலந்துக்கலாம். போட்டு நல்லா கொதிக்க வைங்க. இப்போது நாம் அரைச்சிருக்கிற அரிசி மாவை எடுத்து இந்த கொதிக்கிற தண்ணியில் கட்டியாக இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கட்டி பிடிக்காமல் நல்லா பார்த்து கிண்டிக்கோங்க. இவ்வளோதாங்க, இது ஈஸியான ஸ்நாக்ஸு. மேக்ஸிமம் இதுவும் ஒரு உப்புமா மாதிரி தான், ஆனால் இது ஸ்வீட்டாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்களா, மாவு எவ்வளோ பதமாக வந்துருச்சு. இப்படி கட்டி இல்லாமல் நாம் கிண்டி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான ஸ்நாக்ஸு. பத்து நிமிஷம்தான், பத்து நிமிஷத்தில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போது பதம் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விடுங்க. இதில் நெய் கூட சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டா. இப்போது இந்த மாவு நல்லா ஆறிருச்சுங்க. ஆறுனோடனே இதை நல்லா கையால் எடுத்து நல்லா லட்டு மாதிரி உருட்டிக்கோங்க. இப்படி நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. உருட்டிக்கிட்டிங்களா? அடுத்தது துருவி வச்சு தேங்காயில் இதை போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. இங்கே பாருங்க, பெரட்டிட்டு மறுபடியும் உருட்டுங்க. பாருங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ ஆசையாக இருக்குது. இதை நாம் அரிசி மாவு லட்டுன்னு கூட வச்சுக்கலாம். என் பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தா உங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு ஒன்றும் செலவெல்லாம் ஆகாது.
வாவ், பொரிமா உருண்டை ரெடி ஆச்சு. இது நைன்டிஸ் காலகட்டத்தில் எங்கள் அம்மா ஸ்பெஷலாக செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதான் உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. டெய்லியும் நாலு மணிக்கு என்னோட வீடியோ அப்லோட் ஆகும், மறக்காம பாருங்க. Thank you for வாட்சிங்.